ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியை பற்றிய எளிய பரிகாரங்களும் பொது பலனும் சொல்லப்படுகிறது. கிரகங்கள் மாறும்போதும் கோச்சார பலன்படியும் தசாபுத்தியின்படியும் பலாபலன்கள் மாற்றங்கள் உண்டு. இது பொதுவான பலன்கள். குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு 1/5/2024 பெயர்ச்சி ஆகிறார். இதோட பலாபலன் என்பது கன்னி ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், மாற்றங்கள் உண்டு. பாக்கியஸ்தானத்தை 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். வீட்டிலே சந்தோஷமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் என்பதும், பிள்ளைங்கள்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பதும், ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் 30 வயசாகுது, 35 வயசாகுது, 40 வயசாகுது, எனக்கு எந்த விதத்துலையுமே பரிகாரங்கள் பண்ணி கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கல்யாண காரியங்கள் என்பதும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தடைப்பட்ட திருமணங்கள் என்பது ரொம்ப நாளாக தேடி வரக்கூடிய வரன் என்பது நாம் நினைத்தபடி கைகூடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு கஷ்டமெல்லாம் பணம், பொன், பொருள் இது எல்லாமே நம்மளை தேடி வரும். கஷ்டமெல்லாம் போயிடுத்து தேடி வரக்கூடியதை நம்ம பிடிச்சுக்கணும். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ள நேரம். வெளிநாடு யோகம் உண்டு. ஓடினவனுக்கு ஒன்பது இடத்திலே ராஜா என்பது மாதிரி எங்கே போய் சம்பாதிக்கலாம். அதாவது திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுங்கிற மாதிரி வெளியில போய் நம்ம சம்பாதிக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு உண்டு. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். நமக்கு எதை ஆசைப்படுறாங்களோ அதை படிக்கலாம். ஒருத்தர் IAS படிக்கணும்பா, ஒருத்தர் வந்து இது பண்ணலாம். ஒன்று ஒன்று யார் யார் என்னென்ன ஆசைப்படுறாலோ அது படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நமக்கு குருவோட பலன் என்பது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் என்பது ரொம்ப அருமையாக இருக்கும். சந்தான பிராப்தின்னு பெறுவார். சந்தானம் குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியங்கள் என்பது உண்டு. நிறைய மாற்றங்கள் என்பது நல்ல மாற்றங்களாகவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. பரிகாரங்கள் என்பது நன்னா இருக்குன்னு விட்டுறக்கூடாது. பரிகாரங்கள்ங்கிறது ஒரு ட்ரிப்பு கேது பகவானுக்கு போய் தோரம்பருப்பு தானம் செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப நன்னா இருக்கும். தோரம்பருப்பு தானம் செய்து வருவதும், நவக்கிரக பரிகாரங்கள் என்பதும், நவக்கிரக ஆலயங்கள் போயிட்டு வருவதும் ரொம்ப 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 உன்னதமான பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றினால் நமக்கு குருவோட பரிபூரணமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அவனருள் பெறுவோம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.